ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கணவன் மனைவிக்கு இடையே நடந்த உரையாடல். மனைவி கணவன் கிட்ட, மாமா எந்திரிங்க மாமா, டைம் ஆச்சு, வேலைக்கு போகணும்னு சொல்கிறாங்க. அதுக்கு கணவன், என்னடி உனக்கு பிரச்சனை, தூங்க விடுடி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மனைவி இருந்துட்டு, மாமா டைம் ஆச்சு, சீக்கிரம் குளிக்க போங்க, நான் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணிட்டேன், குளிச்சுட்டு சாப்பிடுங்க மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு கணவன், வேலை இல்லடி, இன்னைக்கு லீவ் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கேட்ட மனைவி, பொய் சொல்லாத மாமா, நேற்று நைட் தானே நாளைக்கு சீக்கிரம் வேலைக்கு போகணும்னு சொன்னீங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கு கணவன், இல்லடி நான் இன்னைக்கு வேலைக்கு போகலை அப்படின்னு சொல்கிறாங்க. கணவன் தலையணையை முகத்தில் வச்சுட்டு மீண்டும் தூங்குறாங்க. மனைவி அப்பா அவன் பக்கத்தில் உட்காந்து அவன் நெத்தியில் முத்தம் கொடுக்குறாங்க. மனைவி இருந்துட்டு, ஏன் மாமா என்னாச்சு, ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு கணவன் இருந்துட்டு, நான் லீவுக்கு சொல்லிட்டேன், இன்னைக்கு வேலைக்கு போகலை அப்படிங்கிறாங்க. அதான் ஏன் மாமா போகலைன்னு கேட்குறேன் அப்படின்னு மனைவி கேட்குறாங்க. அதுக்கு கணவன், உனக்கே தெரியும் லாஸ்ட்டு ரெண்டு மாதமாக சண்டேலையும் வேலை இருக்குது, அதனால் உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணவே முடியலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மனைவி இருந்துட்டு, அதுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. கணவன், இன்னைக்கு ஃபுல்லாக உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அதான் ஆஃபீஸ்க்கு கட்டடிச்சிட்டேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கு மனைவி, நான் தான் எப்போ இங்கே தானே இருக்கேன், என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணாமையா இருக்க மாமா அப்படிங்கிறாங்க. அது இல்லடி, இது வேற அப்படிங்கிறாங்க. அதுக்கு மனைவி வந்துட்டு, டெய்லி நைட்டில் சாப்பாடு சாப்பிட்டுட்டு தானே இருக்கேன், அப்புறம் என்ன மாமா அப்படின்னு கேட்குறாங்க. அதை கேட்ட கணவன், இன்னைக்கு ஃபுல் சாப்பாடு சாப்பிட போறேன்டி அப்படிங்கிறாங்க. மனைவி, சி போ மாமா அப்படிங்கிறாங்க. அதுக்கு கணவன், என்னடி சி, ஏன் இன்னைக்கு ஃபுல் சாப்பாடு போட மாட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. அதை கேட்ட மனைவி, மாமா நான் குளிச்சிட்டேன் விடு, என்ன நீ போய் நீங்களும் குளிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து கணவன், குளிச்சா என்னடி இப்போ அப்படிங்கிறாங்க. அதை கேட்ட மனைவி, என் செல்லம்ல இப்போ ஆஃபீஸ் போவியா, நைட் வந்து எல்லாம் பேசிக்கலாம், என் செல்ல மாமால நான் லஞ்சு பேக் பண்ணுறேன், சீக்கிரம் குளிச்சுட்டு வாங்கன்னு மறுபடியும் முத்தம் கொடுத்துட்டு கிளம்புறாங்க. அதுக்கு கணவன், ம் எல்லா பிளானும் வேஸ்ட்டாக போயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு படுக்கையிலேருந்து எழுந்து போகிறாங்க.